ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது 12th standard Tamil புக்கில் யூனிட் 4ல் இருக்க thirukural question answers தான். இது பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து 4 யூனிட்ஸ்க்கான கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே முடிச்சிட்டோம். 4th யூனிட்டுக்கு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாட மட்டும் நம்ம இன்னும் முடிக்கல. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைக்கி இந்த thirukural question answers பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, நீங்களே கூட மார்க் பண்ணிக்கலாம். படத்திற்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சரை பார்த்தோன்னே நம்ம எல்லாருக்குமே தெரியும், உருவு கண்டு எல்லாமே வேண்டும் அந்த திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒரு கவிதை கொடுத்துட்டு இந்த கவிதைக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து கவிதைக்கு பொருத்தமான திருக்குறள் என்ன அப்படின்னா இங்கே நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. இந்த உலகம் எப்படியோ அது போலே நாமளும் இருக்கணும். அதாவது கோ வித் the flow அப்படின்றத அவர் வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த பக்கம் வந்து ஒரு நாலடியார் பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த பக்கம் அதுக்கான ஆன்சர் நான் இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லினத்தின் ஊங்கும் துணை இல்லை, தீயினத்தின் அல்லல் படுத்தும் இல் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அல்லல் படுத்தும் அப்படின்றதுடைய பொருள் என்ன அப்படின்றது கொஸ்டின். அதாவது தீயினத்தார் அவங்க கூட நம்ம இருக்கக்கூடாது அப்படின்றது தான் அதுக்கான பொருள். திண்ணியர் என்பதன் பொருள் மன உறுதியுடையவர். திண்ணியர் மன உறுதியுடையவர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆராய்ந்து சொல்கிறவர் யார் அப்படின்னா சொல்லியபடி செய்கிறவர் தான் ஆராய்ந்து சொல்கிறவர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொறுத்துகக்கான ஆன்சர் 4 3 2 1 அதுதான். நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் யார்? யார் அப்படியே அச்சிச்சோ என்ன நடந்துச்சு இப்படி நடந்துச்சு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாத இருக்கவங்க, என்ன வரப்போகுது அப்படின்றத முன்னாடியே தெரிஞ்சுட்டு அதுபடி செயல்படுறவங்க. ஸோ வருவதை முன்னரே அறிந்து காத்து கொள்ளக்கூடியவர். எளியது அரியது என்பன ஆன்சர் சொல்லுவது எளிது, சொல்லியபடி செய்வது அரிது. இது ஆன்சர். நெக்ஸ்ட் குருவினா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான். மனதை அதன் போக்கில் செல்ல விடக்கூடாது என்று வள்ளுவம் கூறுவது ஏன்? பேஜ் நம்பர் 97 எடுத்துக்கோங்க. செகண்ட் திருக்குறள் இருக்கு பாருங்க. மனதை அது போக்கில் செலவிடாமல் தீமையிலிருந்து விலக்கி நல்ல வழியில் செலுத்துவதே. இதுதான் அதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேற்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இக்குறட்பாவின் உவமையை பொருளோடு பொறுத்துக. பேஜ் நம்பர் 98 இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 11வது திருக்குறளுடைய பொருள் இதுதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், மன உறுதியின் தேவையை பற்றி திருக்குறள் யாது கூறுகிறது? பேஜ் நம்பர் 98 இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 6வது திருக்குறள் இருக்குல்ல, அந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன்ல, அதுக்கான ஆன்சர் இதுதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நஞ்சுண்பவர் என்று வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? பேஜ் நம்பர் 99 இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க, உறங்கியவர் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர், அவரே அவ்வாறே கல்லுண்பவரும் நஞ்சுண்பவர் ஆவர். கல்லுனா ட்ரிங்க்ஸ், அதை குடிக்கிறவங்க நஞ்சுண்பவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு 99ல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அரசரோடு நட்பு பாராட்டினாலும் செய்யத்தகாதன யாவை? அதுவும் 99ல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 99ல் 14வது திருக்குறள் இருக்குல்ல, யாம் அரசருக்கு பழமையான நட்புடையவராக இருந்தாலும் அந்த உரிமையில் நான் எந்த தப்பும் செய்யக்கூடாது அப்படின்றத அவர் சொல்கிறார். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பகைவராலும் அழிக்க முடியாத அரண் எது? Page number 97. First திருக்குறளே அதுதான், அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திருக்குறளுடைய பொருள் தான் அதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, அஞ்சு தகுந்தன தகாதன, பேஜ் நம்பர் 99ல் இருக்குது. பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டுபிடிச்சிட முடியும். வறுமையும் சிறுமையும் தருவது எது? பேஜ் நம்பர் 100ல் இருக்குது. அந்த திருக்குறள்லேயே இருக்கும். அதாவது 19வது திருக்குறளுடைய பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஓன் ரைட்டிங். நீங்கள் இப்போ 20 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இந்த 20 திருக்குறளில் உங்களுக்கு பிடிச்சது எது, ஏன் அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற காரணத்தை நீங்கள் ஓன் ரைட்டிங் பண்ணணும். எனக்கு இதில் பிடிச்ச திருக்குறள் அறிவு அற்றம், அது அந்த அறிவு தான் வந்து அதை யாராலையும் அழிக்க முடியாது. அது அப்புறம் அந்த உருவு கண்டு எல்லாமே வேண்டும், அந்த 2 திருக்குறள். இதுக்கு நான் ஒரு காரணம் எழுதணும் அப்படின்னா, அறிவுன்றது யாராலையும் திருட முடியாது, அது வந்து நம்ம ஒரு சிலவங்க கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய சொத்து, அது ஒரு காரணமாக எழுதுவேன். உருவக்கண்டு எல்லாமே வேண்டும் அப்படின்னும் போது ஒருத்தவங்க பார்க்க எப்படி இருக்காங்க, அவங்க தோற்றத்தை வச்சு அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா தெரியக்கூடாதா அப்படின்றத நாம் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நமக்கு தெரியாத விஷயம் எவ்வளவோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி. அது 2 திருக்குறள் நான் எழுதியிருப்பேன். உங்களுக்கு இது இந்த பாயிண்ட்ஸ் ஓகே அப்படின்னா நீங்கள் இதே மாடிஃபை பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கண குறிப்பு தருகன்றது கொடுத்துருக்காங்க. ஒரு ஈ அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஈ அப்படின்றத பார்த்துட்டாலே நீங்கள் கண்ணை மூடிட்டு அது சொல்லிசை அளபடை அப்படின்ட்டு எழுதிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, படுப்பதுவும், அதாவது இந்த மாதிரி பெருசாக இருக்கும், ஒரு குறியில் ஒரு நெடில், இந்த மாதிரி மூவசி சீரா நான்கு அசி சீரா இந்த மாதிரி பெருசாக வந்துச்சு அப்படின்னா அது இன்னிசை அளபடை. ஓகேங்களா? இதுவும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சொல்லுதல், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தல் முடிதான், அதாவது அல் அல் தல் இப்படி விகுதி பெற்று முடிச்சதுன்னா அது வந்து தொழில் பெயர். ரொம்ப அசிங்கமாக இருக்குது நான் எழுதுனது, ஸோ கட் பண்ணிக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கீழ்நீர் குளித்தானை தீத்துரியற்று அப்படின்னா நீரில் ஒருத்தன் மூழ்கி போயிட்டான், அவனை நம்ம எப்படி தீப்பந்தம் கொடுத்து தேடுவது போல அப்படின்றது அர்த்தம். அதில் எதுனா பிரோஜனம் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. நீருக்குள்ளே தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு போனால் அது ஆட்டோமேட்டிக்காக அணைஞ்சிரும்.
பெருந்தேர் இதோடைய புணர்ச்சி விதி எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருமை ப்ளஸ் தேர், அதாவது மை அப்படின்ற விகுதி ஃபஸ்ட்டு ஈறுபோதலில் கெட்டுடும். எப்போவுமே பண்பு பெயர் புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மை விகுதி கெட்டுடும் ஈறுபோதல் படி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? பெரு ப்ளஸ் தேர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ இது சேரணும்ல, இது சேர்றதுக்கு ஒரு மெய்யெழுத்து தேவையில்ல. அந்த மெய்யெழுத்து தான் இந்த தா இருக்குல்ல. தேருக்கு தேர் எப்படி வரும்? இத்து ப்ளஸ் ஏ தான் தே. ஓகேங்களா? இந்த தா இத்தோடைய ஃப்ரெண்ட் லெட்டர் அப்படின்றது வந்து இந்த இது வந்து ஹெல்ப் பண்ணி இதை சேர்த்து வச்சிரும், பெருந்தேர் அப்படின்னு சொல்லிட்டு ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிறுவினா, அகலாது அணுகாது தீக்காய்வர் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் அப்படின்றது இது வந்து ஒரு திருக்குறள் இங்கேயே இருக்குது. இதில் பயின்று வரும் அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு அதுவும் நமக்கு கஷ்டப்படாமல் நம்ம புக்கில் இந்த வருஷம் கொடுத்துட்டாங்க. அதாவது நீங்கள் அந்த திருக்குறள் 99 பேஜ் நம்பரில் இருக்குது. அந்த திருக்குறள் கீழேயே வந்து தொழில் உவமை அணி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குறள் எண்ணும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது நீங்கள் எந்த விதத்துலையும் கஷ்டப்படவே கூடாது அப்படின்னு வாழைப்பழத்தை உரிச்சி வாயிலையும் வச்சுட்டு வாயையும் ஆட்டி விடுறாங்க. அந்த அளவுக்கு இந்த வருஷம் புக்கு ஈஸியாக இருக்குது. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு தொழிலுக்கு மற்றொரு தொழிலை உவமை காட்டி கூறுவது. ஸோ அணி விளக்கம் இதுதான். நீங்கள் 13வது திருக்குறள் எழுதிட்டு இந்த அணியின் பொருள், அணி வந்து தொழில் உவமை அணி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அணி விளக்கம், அணி பொருத்தம் இதெல்லாம் நீங்கள் எழுதுனீங்கன்னா இந்த கொஷினுக்கு உங்களுக்கு மார்க் போட்டுருவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அறிவின் மேன்மை பற்றி திருக்குறள் வழி நீவீர் கருதுவன யாவை. ஸோ கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க, அறிவின் மேன்மை பற்றி. ஸோ ஃபஸ்ட்டு இருக்க திருக்குறளே அறிவுடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இந்த 5 திருக்குறளையும் அதோடைய பொருளையும் நாங்கள் எழுதணுமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம். ஏதாவது 3 திருக்குறள் அதோடைய பொருள் எழுதுனா போதும். நான் இங்கே ப்ளூ கலரில் டிக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் குருவினா சிறுவினாக்கான ஆன்சர்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணியை விளக்கி கீழ்காணும் குறளுக்கு இவ்வணியை பொருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் 101 எடுத்துக்கிட்டிங்கன்னா இருக்கும். பேஜ் நம்பர் 101 எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் நமக்கு கொடுத்துட்டு அவங்களே நமக்கு அணி விளக்கமும் கொடுத்துட்டு அவங்களே நமக்கு அணி பொருத்தமும் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை மனப்பாடம் பண்ணி எழுத வேண்டியது அவங்க வேலை. ஏன் இங்கே நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா லாஸ்ட் இயர் புக்கில் அப்படி கிடையாது. உங்களுக்கு ஜஸ்ட் இது வந்து இந்த அணி அப்படின்னு சொல்லிடுவாங்க. பாவம் அந்த பசங்க வந்து அந்த அணினா என்ன, அது ஏன் இந்த இந்த திருக்குறளோட இருக்குது, இது ஏன் இதோட பொருந்துதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து படித்து படித்து எழுதுனது இந்த வருஷம் எல்லாம் ஈஸியாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மனத்திட்பம் அவசியமான பண்பு என்பதை குறள் நெறி நின்று விளக்குக. பேஜ் நம்பர் 98 இருக்குது. பார்த்தீங்கன்னா வினைத்திட்பம் மனத்திட்பம் அப்படின்ட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. நல்ல செயற்பாட்டிற்கு மன உறுதியே வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்டார் போட்டு ஒரு 3 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது 2 திருக்குறளும் அதோடைய பொருளும் நம்ம மென்ஷன் பண்ணி எழுதிட்டு மீதி 5 திருக்குறளுடைய பொருளும் நம்ம எழுதணும். அப்படி எழுதி எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி சொல்கிறேன்னா எல்லா பொருளையும் இந்த 5 திருக்குறளுடைய பொருளையும் எழுதுனா தான் உங்களுக்கு சிறுவினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ஸை ஒரு பேஜ் கவர் ஆகும்.
இன்னும் நீங்கள் பெட்டராக பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஈஸியான திருக்குறளை செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த திருக்குறளை நீங்கள் அதாவது மேற்கோள் காமிச்சு எழுதி அதுக்கான பொருள் கொடுத்தீங்க அப்படின்னா டேர்ம் 2ல் நல்ல மார்க்ஸ் வரும். சிற்றினம் சேராமை நல்லினத்தின் துணையுமாக வள்ளுவர், அது பேஜ் நம்பர் 98ல் இருக்குது. வாளையும் பாம்பையும் எவ்வகை பகைக்கு சான்றாக வள்ளுவர் கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். பேஜ் நம்பர் 99ல் கீழே ஒரு திருக்குறள் இருக்கும். சூதும் கல்லும் கேடு தரும். இதுக்கும் தனியாக சூதுன்னு தனியாக ஒரு சப்டாபிக் கொடுத்துருப்பாரு, கல் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு திருக்குறள் கொடுத்துட்டு அதுக்கான பொருள் கொடுத்துருப்பாரு. சூதில் ஒரு திருக்குறள் எழுதிட்டு ரெண்டு திருக்குறளுடைய பொருளும் எழுதுங்க. கல்லுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுலேயும் ஏதாவது ஒரு செலக்டடாக ஒரு திருக்குறள் செலக்ட் பண்ணி எழுதிட்டு அதுக்கு மீதி எல்லாமே எல்லா திருக்குறளில் இருக்க பொருளையும் நீங்கள் எடுத்து எழுதுங்க. நல்லா பாயிண்ட்ஸ் வந்து கவர் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும். ஸோ நான் இந்த இடத்துல என்ன கன்ஃபியூஸ்ட் ஆகிறேன்டா, அறிவின் மேன்மை அறிவுடைமை ரெண்டுத்துக்கும் ஒரே பொருள் தான். ஸோ நீங்கள் ஈஸியாக பாயிண்ட் எழுதலாம். இப்போ நீங்கள் எப்படி எழுதணுன்றதை மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு நெடுவினா. நெடுவினான்னும் போது நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் முன்னுரை முடிவுரை போட்டு எழுதணும். முன்னுரை அப்படின்னு சொல்லிட்டு போட்டோன்னா திருவள்ளுவரோ திருக்குறளையோ பற்றி ஒரு 4 லைன்ஸ் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா, திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் கொடுங்க. திருக்குறள் என்பது வாழ்வியலுக்கு தேவையான அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கியது. இது மதம் கடந்து, இது சாதி மதம் கடந்த ஒரு இலக்கிய நூல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த மாதிரி எழுதலாம். இதை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. இதில் மொத்தம் 1333 திருக்குறள் இருக்குது. 1133 அதிகாரம் இருக்குது. இப்போது அறிவுடைமை அப்படின்ற திருக்குறளில் இருக்க விஷயத்தை பார்க்கலாம் வாங்க. இல்லைன்னா அறிவுடைமையை பற்றி வள்ளுவர் கூறும் கருத்துகள் பின்வருமாறு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது இந்த அறிவுடைமை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா, இதில் எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்குது? 1 2 3 அப்புறமா 4 5 திருக்குறள் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது கேட்சியாக ஒரு திருக்குறள், ஆல்ரெடி இந்த இதில் 3 திருக்குறள் மனப்பாட திருக்குறளாக கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு நல்ல உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக ஆகிற ஈஸியாக எழுதக்கூடிய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வராத ஒரு திருக்குறள் செலக்ட் பண்ணி நீங்கள் எழுதிட்டு மீதி எல்லா பாயிண்ட்ஸையும் அந்த இடத்துல கொடுத்துட்டு முடிவுரை, இது போல் மதம் கடந்த கருத்துக்கள், சமயம் கடந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவதனால் இது வாழ்வியலுக்கு தேவையான நூலாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்ருங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா அது ஓன் ரைட்டிங் மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களால் எவ்வளோ எழுத முடியுமோ அவ்வளோ எழுதிக்கோங்க. திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் நிறுவுக. இதில் வந்து என்னால் ஏதாவது பாயிண்ட்ஸை சொல்ல முடியுதான்னு நான் பார்க்குறேன். வாழ்வியல் இலக்கியம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்ம வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவை, நாம் எப்படி இருக்கணும், எப்படிலாம் இருக்கக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இங்கே கொடுத்துருக்க 20 திருக்குறள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல அறிவுடைமை அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது 2 மீனிங்கை வந்து கொடுத்துருங்க.
அறிவுன்றது வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தேவை. அப்புறம் சிற்றினம் சேராமை அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு இயற்கை அறிவு மனதால் ஏற்படும், அதாவது இப்படிப்பட்டவர் உலகத்தாரால் மதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா திருக்குறளுடைய பொருளையும் ஒரு ஒரு சிறுவினாலேயும் ஒரு ஒரு குருவினாலேயும் நீங்கள் படிக்கிறீங்க. அது எல்லாமே தான் வாழ்க்கைக்கு தேவை அப்படின்றது தான் இவங்க சொல்ல வராங்க. ஸோ 20 திருக்குறளில் இருக்க பொருளையும் நீங்கள் ரெண்டாவது நெடுவினாக்க எழுதிட்டீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு மார்க்கை சூப்பராக கொடுத்துருவாங்க. நீங்கள் பாயிண்ட்ஸுக்கும் கஷ்டப்பட வேண்டாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.